வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். கல்விக்கான கடவுள் சரஸ்வதி என்று வரையறுத்த பார்ப்பனியம் கல்வி உரிமையை மட்டும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வரலாற்று காலந்தொட்டு மறுத்தே வந்திருக்கிறது. இதற்காக மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்திய பிறகுதான் ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வி உரிமையை பெற்றார்கள். சரஸ்வதி பூஜை என்பது பார்ப்பனர்களுடைய மிகப்பெரிய கொண்டாட்டம். வீட்டில் பார்ப்பனர்கள் பொம்மைகளை வைத்து கொலு வைக்கிறார்கள். அந்த பொம்மைகள் புராண கடவுள்களின் பொம்மைகளாக இருக்கின்றன. வீட்டிற்கு வருவோருக்கு சுண்டல்களை வழங்குகிறார்கள். ஆனால் பார்ப்பனர்கள் வீட்டு கொலுவில் கூட கணவனை இழந்த பெண்களை அவர்கள் அங்கே அனுமதிப்பது கிடையாது. எங்கள் குடியிருப்புகளில் கூட பல பார்ப்பன வீடுகளில் நடக்கும் இந்த கொலு நிகழ்ச்சியில் பார்ப்பனர்கள் வீட்டு பெண்களை மட்டுமே அழைக்கின்ற வர்ணாசிரமம் இப்போதும் நிலைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இதை பார்த்து அப்படியே நகல் எடுத்து பார்ப்பனர் அல்லாத மக்களும் விஜயதசமி, சரஸ்வதி பூஜை என்ற கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். சரஸ்வதி பூஜை கொண்டாடப்பட்ட ஒரு நாளில் ஒரு நாட்டில் ஏன் கல்வி மறுக்கப்பட்டது என்ற கேள்வியை பெரியார் இயக்கம்தான் கேட்டது. ஆனால் இந்த கேள்விக்கு விடை தெரியாமல் மக்கள் இந்த கொண்டாட்டங்களில் மூழ்கி போய் இருப்பதுதான் வேதனையானது. இதற்கு என்ன செய்வது, மக்கள் இப்படி கொண்டாட விரும்புகிறார்களே என்று கேள்வி கேட்கிறவர்களும் இருக்கிறார்கள். அதற்கு மாற்றாக நாம் வைக்கின்ற ஒரு யோசனை, உண்மையான கல்வியை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கிய காமராஜருடைய விழாவாக ஏன் அந்த நாளை நம்முடைய மக்கள் கொண்டாடக்கூடாது? சரஸ்வதி பூஜைக்கு மாற்றாக காமராஜர் விழாவை ஏன் ஒரு மாற்றாக விழாவாக நாம் நடத்தி அன்று மக்களுக்கு கல்விக்கான உதவிகளை, நூல்களை வழங்கக்கூடாது என்பது பற்றி சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.